வணக்கம் எல்லாருக்கும். நான் இன்றைக்கு வருஷத்துக்காக உங்களுக்கு ஒரு ஸ்வீட் ஒன்று செய்து காட்ட போகிறேன், தொதல் செய்து காட்ட போகிறேன். வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். மூன்று தேங்காயும் ஒரு பாதியும் எடுத்து நல்ல கட்டியான பாலாக எடுத்து வச்சிருக்கிறேன். முக்கால் கிலோ சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். சர்க்கரை வந்து உங்களோட இனிப்புக்கு ஏற்ற அளவு போட்டுக்கொள்ளுங்க. ப்ளம்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். கஜு எடுத்து சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு பதினஞ்சு ஏலக்காய் எடுத்து சின்ன சின்ன அதையும் வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட ஒன்றரை கப்பு அரிசி ஊற வச்சு மா இடித்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க தொதல் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சட்டியில் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டேன். அதுக்குள்ளே இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி இல்லாமல் கரைச்செடுப்போம். மா வந்து கரைச்சிட்டேன். இந்த சர்க்கரை வந்து மண் ஒன்றும் இல்லை, நான் ஒரே பாவிக்கிறபடியாக இதை பாவிக்கிறேன். நீங்கள் சில சர்க்கரைக்கு மண் இருந்தால் இதுக்கு தண்ணி விட்டு வடிகட்டிட்டு இதுக்குள்ளே விடுங்க. இல்லைண்டா சில டைம் மண்ணாக இருக்கும் தொதல். இது மண் இல்லைன்றபடியாக நான் அப்படியே போடுறேன். இதை உங்களோட இனிப்புக்கு ஏற்ற அளவு போட்டுக்கொள்வோம். சர்க்கரையெல்லாம் போட்டுட்டேன். இப்போ இந்த டைமில் ஒரு கொஞ்சமாக உப்பு போடுறேன். உங்களுக்கு விருப்பம் வேண்டா போடுங்க. நான் ஏன் போடுறேன்னு சொன்னால் அப்போ தான் இனிப்பு எடுத்து கொடுக்கும். அதில் ஒரு கொஞ்சமாக போடுறேன். இனி வாங்க அடுப்பில் வச்சு அடுப்பை வந்து நல்ல சிலோவாக வச்சுட்டு மெல்ல மெல்லமாக கிண்டி கொண்டு இருப்போம். இது வந்து ஒரு ஒன் ஹவருக்கிட்ட ஒன் ஹவருக்கு மேலவே நீங்கள் வச்சு கிண்டி கொண்டு இருக்கணும். இதே போல் கையெடுக்காமல் கிண்டிக்கொண்டே இருப்போம். ஏனெண்டா மா வந்து கட்டி பட்டுரும். அரை மணத்தியாலமாக கிண்டி கொண்டிருக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் மேலால் வருது. இன்னும் ஒரு முக்கால் மணித்தியாலத்துக்கு மேலே கிண்டணும். தொதல் முக்கால்வாசிக்கு ரெடி ஆகி கொண்டு வந்துட்டுது. இப்படி இந்த சட்டியை விட்டு அது வெளியில் வரணும். பாருங்க, தானாகவே வருது. இந்த டைமில் எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காயை சேர்ப்போம். ஏலக்காய் போட்டுட்டேன். அதோட எடுத்து வச்சிருக்கிற கஜுவையும் சேர்க்கிறேன். இதையும் சேர்த்து கிண்டுவோம். தொதல் எண்ணெயெல்லாம் ரெண்டு சட்டியை விட்டு பாருங்க ஒட்டாமல் வந்துட்டது. இந்த டைமில் எடுத்து வச்சிருக்கிற திராட்சையை போடுவோம்.
இன்னொரு பத்து நிமிஷத்தால் ரெடி ஆயிரும், இறக்குவோம். ரெண்டு தட்டில் இப்படி ஆயில் பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு மேலே ரெடி ஆயின தொதலை விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்த விடுவோம். சூப்பரான தொதல் ரெடி ஆயிட்டுது. ஒரு பெரிய தட்டிலையும் ஒரு சின்ன தட்டிலையும் வந்திருக்குது எனக்கு. இது சரியாக ஒன்றரை மணத்தியாலத்துக்கு கிட்ட எனக்கு டைம் எடுத்தது. கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சித்திரை வருஷத்துக்கு உங்களோட வீட்டில் செய்து பாருங்கள். நீங்கள் பெட்டிப்பால் வேண்டி பாவிக்கிறதையும் விட உடன் தேங்காய் எடுத்து செய்யுங்க, நல்ல வாசமாகவும் நல்லாவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.